Sir, படைப்பாளி வேற அறிவாளி வேற, முதல்ல தெரிஞ்சுக்கங்க. படைப்பாளி உணர்ச்சி வசப்பட்டவன். அவனுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? இந்த கைரேகை மாதிரி அங்க இங்க போகும், ஆலமரத்து விழுதுகள் மாதிரி படர்ந்திருக்கும். இன்னும் சொல்லட்டுமா, படைப்பாளி வந்து காட்டு செடி மாதிரி அடர்ந்தவன். அவனுடைய எண்ணம் எப்படி தெரியுமா? காலில் குத்தின முள்ளு முறிஞ்சு போகும்ல, முறிந்த முல்லை போல இதயத்தை தொடுபவன் தான் படைப்பாளி. அந்த படைப்பாளியை என்றைக்கு ஒரு சமூகம் கொண்டாடுகிறதோ அதற்காகத்தான் நான் பப்பாசியினுடைய தலைவருக்கும் செயலருக்கும் பொருளருக்கும் கைத்தட்டு சொல்கின்றேன். ஏன்னா ஒரு படைப்பாளிக்கு கட் அவுட் வச்சு இவ்வளவு பெரிய திருவிழா நடத்துறானே, அதற்காக நான் கைகெடுத்து கும்பிடுகின்றேன். உணவுக்கு உப்பு மாதிரி இருக்கணுமா, கவிதைக்கு கற்பனை. எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுறாருங்க. இதை விட ஒரு உவமை சொல்ல முடியுமா? உணவுக்கு உப்பு மாதிரி இருக்கணுமா, கற்பனை. இப்ப முதல் கவிதை சொல்றேன், கவிராஜன் கவிதை. பாரதியை பத்தி வைரமுத்து எழுதினது. அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்களில் இல்லை. உன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்களில் இல்லை. அவன்தான் கவிராஜன். அவனுடைய இறுதி ஊர்வலத்தில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்களில் இல்லை. அடுத்து எழுதுறாரு பாருங்க, நா காமராசன். நாங்கள் ஆடை வாங்குவதற்கே விற்பனை செய்கின்றோம் எங்கள் ஆடைகளை. நிர்வாணம். அடுத்து எழுதுறாரு, குழந்தைகளின் பசியை நாங்கள் அறிந்ததில்லை. விலைமாதர், குழந்தைகளின் பசியை நாங்கள் அறிந்ததில்லை, ஏனென்றால் நாங்கள் பசியின் குழந்தைகள். நீங்க கைத்தட்ட வேண்டியது இறந்து போன நா காமராசருக்கு. இப்ப அடுத்து முக்கியமானது, உங்க காதை கொஞ்சம் கூர்மைப்படுத்திக்கோங்க, ரொம்ப சிந்திக்க வேண்டிய கவிதை. ஆளுநர் மாளிகையில் விருந்து. ஆளுநர் மாளிகையில் விருந்து அனைத்து கட்சி தலைவர்களுக்கும். பரிமாறிக்கொண்டவன் தமக்குள்ளே பேசினான், யார் யாரை சாப்பிட போகிறார்கள் என்று. ஆளுநர் மாளிகையில் விருந்து அனைத்து கட்சி தலைவர்களும் பரிமாறிக்கொண்டவன் தனக்குள்ளே பேசினான், யார் யாரை தூக்கி சாப்பிட போகிறார் என்று. எழுதியவர் புதுக்கவிதையின் தாத்தா மு மேத்தா. இலக்கணை வெள்ளம் முறித்த நாங்கள் புதுக்கவிதையை மணந்தோம். மேத்தாவிற்கு கைத்தட்டு கொடுங்க. எங்க ஊர் பட்டுக்கோட்டையிலிருந்து பேர் தெரியாத ஒருத்தன் எழுதியிருக்கான், அரசியல்வாதி அழுக்கானவர் தான், அவர் வருகையால் எங்கள் தெரு சுத்தமாச்சு. என்ன வரம் வேண்டும் என்று கடவுள் கேட்டான். அறையே தெரியாத நீ என்ன கடவுள் என்று. நீலமணி. நான் இப்படி நினைக்கிறேன் சார், பெண்மையை போன்று மென்மையானது புதுக்கவிதை, அதை வக்கிரப்படுத்தாத வரை. நூறு கவிதைகளை தொகுத்து தந்திருக்கிறார் என் தங்கை பேசிய புதுக்கோட்டையைச் சேர்ந்த தங்கமூர்த்தி. அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க.
இன்னும் ஏழு நிமிடங்களில் பேச்சு முடியும். அண்ணன் ரெடியா இருக்கலாம். அவர் பக்கம் பக்கமா எழுதுறாரு, கைத்தட்டு கொடுங்க. இதுதான் அதாவது நண்பர்களே, நான் மீண்டும் அவர் மேடையில ஜெயிக்கிறவர், டாக் ஷோ கேம் ஷோ நடத்துறவர்னு தெரியும். முறையா தம்பி தமிழ் படித்தவர், அதை மறந்துடாதீங்க. அவருடைய தமிழ் பேராசிரியர் பெரிய முனைவர், சைவ சித்தாந்தத்துல கடல். இன்னைக்கும் அவர்கிட்ட பிடிச்சது என்னன்னா, எவனை பார்த்தும் பொறாமப்படாத டிவியில இருக்கக்கூடிய ஆள்கள்ல தம்பி மகேஷ் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் கல்கத்தாவில் ஒரு நர்சிங் ஹோம். மருத்துவர்கள் கைவிட்டார்கள். ஏன் பிரசவம் பார்த்தோம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மட்டுமே இந்த பிள்ளை இருக்கும் என்றார்கள். உடம்பு முழுக்க நரம்பு தளர்ச்சி, ஒற்றை விரலோடு பிறந்தார். அம்மா வேதனைப்பட்டார். என் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில் நீங்கள் வாசிக்க வேண்டிய புத்தகம் ஒற்றை விரலில் உலகத்தை ஜெயித்து இன்றைக்கு அவருக்கு கீழே ஆயிரம் பேரை வேலைக்கு அமர்த்தி மாற்றுத்திறனாளியாக இரண்டு முதுகலை பட்டம் பெற்று கழிவறை பயன்படுத்துவதில் உள்ள கஷ்டம், பன்னாட்டுகளுக்கு பயணப்படுவதில் உள்ள கஷ்டம், மருத்துவத்தை பொய்யாக்கி விஞ்ஞானத்தின் உதவி கொண்டு வாழ்க்கையில் ஜெயித்த இந்த பெண்ணை குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு விரலில் உலகத்தை ஜெயித்தவர் சாலினி சிப். மறந்து விடாதீங்க, மாலினி சிப்பு தமிழ்ல மொழிபெயர்த்தவன் ஐஸ்வர்யன். கைத்தட்டு கொடுங்க. அற்புதமான புத்தகம். You can win சிவ்கரோட நீங்க வாசிக்க வேண்டிய புத்தகம். பாக்குறாரு வைரவன் சார், என்னையா இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நம்ம பேசுறதா நமக்கு முன்னாடி எல்லாரும் பேசிடுறாங்கல்ல, அதனால இப்ப புதுசா தயார் பண்ணிட்டு வர வேண்டியிருக்கு. அதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். நண்பர்களே, ஆறு பிள்ளைகளோடு ஒருவர் பிறந்தார். ஏழாவது பிள்ளை. சாப்பிடுவதற்கு வறுமை. அந்த காலத்தில் முடிவு செய்தார், இனி உலகத்தை மென்பொருள் தான் ஆளப்போகிறது என்று. பத்தாயிரம் தொழில் தொடங்க ஆசைப்பட்ட போது கட்டிய மனைவி கைவளையல்களை கொடுத்தால் நான்கு பேர் கொண்டு பத்தாயிரத்தோடு தொழில் தொடங்கினார். பத்தாயிரம் கோடி நிகர லாபம் வந்தது. பல லட்சம் பேருக்கு வேலை. அமெரிக்க ஏகாதிபத்தியம் வியந்து போன ஒரு இந்தியன், அவன் பெயர் பத்தாயிரம் பத்தாயிரம் கோடியாக மாற்றிய இன்போசிஸ் நாராயணமூர்த்தி. படியுங்கள் தோழர்களே. அடுத்து நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் காற்றில் கரையாத நினைவுகள், இறையன்பு ஐஏஎஸ் ஓடது. எனவே நேரத்தினுடைய அருமை கருதி நான் இப்பொழுது இறுதியாக உங்களை வாசிக்க சொல்ல இருக்கக்கூடிய புத்தகம், இல்லை இல்லை சிந்திக்க இருக்கக்கூடிய சொல்ல புத்தகம், ரஜினிக்கு பிடித்தவர், தமிழகத்திலிருந்து ரஜினியை காப்பாற்றிய எங்கள் ஐயா தமிழருவி மணியனோடு.
ஆனாலும் அவருடைய பேச்சும் எழுத்தும் எனக்கு பிடிக்கும். புத்தகத்தினுடைய தலைப்பின் பெயர் ஊருக்கு நல்லது. நான் இன்றைக்கு சொல்கின்றேன், பேசுவது போல கூட பொது வாழ்க்கையில் நல்ல கண்ணுக்கு பிறகு ஒரு செப்புக்காசை கூட ஆசைப்படாத பனித்துளியை விட பரிசுத்தமான மனிதர். நல்ல கைத்தட்டு கொடுங்க. இந்த புஸ்தகம் ஒவ்வொருத்தர் வீட்லையும் இருக்கணும். முதல்ல மூணு நிமிஷம் தாய்மை தலைப்பு எழுதியிருக்காரு. பத்து பாத்திரம் தேய்ச்சி படிக்க வச்ச பையன் ஃபாரின் போயிட்டா, அம்மா இங்க ரோட்ல நிக்கிறா, ரெண்டு நாள்ல சாக போறா. எழுதியிருக்காரு, மகனே, நீ பிறந்த அன்று வீட்டின் கொல்லைப்புறத்தில் ஒரு தென்னையை நெட்டு வைத்தேன். நாங்கள் ஊற்றிய தண்ணீரில் தென்னை வளர்ந்தது, நாங்கள் சிந்திய கண்ணீரில் நீ வளர்ந்தாய். எங்கோ இருந்து ஈட்டக்கூடிய பொருள் உனக்கு சுகத்தை தருகிறது. எங்கள் அருகிலேயே இருக்கும் தென்னை எங்களுக்கு சுவை நீரும் சுக நிழலும் தருகிறது. பரவாயில்லை மகனே, என்றாவது ஒரு நாள் நீ வருவாய் வருவாய் என்றே எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி போனேன். எங்கள் உடல் முழுக்க ஈ மொய்த்த செய்தி உன்னை வந்து சேர்ந்தது. அப்போது கூட நீ இமெயிலில் தான் மூழ்கிக் கொண்டிருக்கிறாய். எங்களுடைய இறுதி கூட்டத்தில் நீ கலந்து கொள்ளாமல் போனாலும் நீ என்று நினைத்து நாங்கள் வளர்த்த தென்னை எங்களை ஓலையாக மாறி பத்திரமாக ஊர் எல்லை வரை சேர்க்கும். அழாதே இப்படிக்கு அம்மா. கைத்தட்டு தமிழருவி மணியனுடைய புத்தகத்திற்கு. அடுத்த தலைப்பு துறவு. காவி உடுத்தி கமண்டலம் ஏந்துவதல்ல துறவு, தன்னுடைய செயலினுடைய நன்மையை துறந்த துறவு தமிழகத்தில். அவர் பெயர் கர்ம வீரர் காமராஜர் எழுதுகிறார். ஒன்பது ஆண்டு காலம் சுதந்திர போராட்டத்தில் விடுதலைக்கு சிறை, ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர், மறந்து விடாதீர்கள், நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், இரண்டு முறை இரண்டு பிரதமர்களை நிர்வகித்தவர், ஒன்பது ஆண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர். இத்தனைக்கு பிறகும் அவர் இறந்த போது கையில் இருந்தது அறுபது ரூபாய் பணமும் ஒன்பது கதர் சட்டைகளும். அவர் வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார், பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டது, உடலை நெருப்பு எடுத்துக்கொண்டது, காமராஜ் என்கின்ற பெயரை வரலாறு எடுத்துக்கொண்டது. வ உ சி பற்றி எழுதியிருக்கின்றார், சிவா பற்றி எழுதியிருக்கிறார், ஜீவா பற்றி எழுதியிருக்கிறார். எனக்கு நேரத்தினுடைய அருமை தெரியும் என்பதால் மீண்டும் நேரம் கிடைத்தால் சிந்திப்போம். வணக்கம்.